என் பேர் காயத்ரிங்க சார். நான் sams கார்மெண்ட்ஸ்லேருந்து வேலை ஒர்க் பார்க்குறேங்க சார். இந்த கம்பெனி பொறுத்து எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க சார். நல்ல பெண்களுக்கு பயங்க நல்ல வசதி இருக்குது. ஓனரு ஓனர் அம்மா எல்லாருமே எங்களுக்கு ஃப்ரெண்ட்லி மாதிரி தான் பழகுறாங்க. லைன்ஸு இதிலேருந்து எல்லாருமே எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. சம்பளமும் சரி, எங்களுக்கு மாதம் அஞ்சாந்தேதி அஞ்சாந்தேதி கரெக்டாக வந்துருங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாருமே நல்லா வேலை பார்க்குறதுலையும் சரி ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுறாங்க.
அதனால் நாங்கள் இன்னும் நாங்கள் டெய்லர்ஸு, லேபர்ஸு, டெய்லர்ஸு, மற்ற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் நிறையா வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்.
கே வேணுங்கிறது செஞ்சு தராங்க. எந்த இதுவுமே இல்லைங்க சார். எந்த ப்ராப்ளம் கிடையாது. ப்ரொடக்ஷன் மேனேஜரும் சரி, லைனில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லபடியாக தான் பார்க்குறாங்க. எந்த பிரச்சனைகளும் பசங்கனாலும் சரி, எந்த இதுனாலும் யாருனாலும் தொல்லை இருக்காதுங்க சார்.
என் பேர் சுகுமார். நான் இந்த ஒரு நஞ்சுண்டாபுரம் ரோடு, ராமநாதபுரம் அந்த ரோட்டில் உள்ள ஒரு பெரிய கம்பெனியில் ப்ரொடக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு இங்கே ஒரு நூறு நூற்றம்பது பேர் எனக்கு ஆட்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு அது போக இனி ஒரு அனுபவம் உள்ள tailor and helper, piece rate tailor எல்லாருமே எங்களுக்கு தேவைப்படுறாங்க.
ஏன்னா இங்கேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் பீப்புள்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒர்க் பண்ணிவிட்டு நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. எந்த ஒரு குறை இல்லாமல் இருக்குது.
இங்கே எங்களுக்கு வாகன வசதி உண்டு. இஎஸ்ஐ, பிஎஃப் எல்லாமே செய்து தர்றோம். தரமான சாப்பாடு கொடுக்குறோம்.
எங்கள் லேபர்ஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் இயர்லி போனஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறோம். அப்புறம் டெய்லி வந்து எக்ஸ்ட்ரா டைம் ஒர்க் பண்ணால் அதுக்கு வந்து பேமெண்ட் பண்ணிடுறோம்.
எந்த தொந்தரவு தொல்லைகள் இருக்காதுங்க சார். ஹாஸ்டல்லேருந்து வர பொண்ணுங்களுக்கு நல்ல பாதுகாப்பு இருக்குங்க சார். பஸ் வசதி, வேன் வசதி எல்லாமே இருக்குங்க சார்.
இஎஸ்ஐ பிஎஃப் கம்பல்சரி நாங்கள் கொடுக்குறோங்க சார். அதாவது ஒரு லேபருக்கு என்னென்ன அடிப்படை வசதிகள் தேவைப்படுதோ அதை நாங்கள் வந்து கம்பல்சரி நாங்கள் கிளியராக பண்ணிடுறோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு தவறாமல் வந்து எங்கள் கூட ஜாயின் பண்ணுங்கள். எல்லாம் ஒருமிச்சு நம்ம பெரிய லெவலில் நம்ம கொண்டு வருவோம்.